பாருங்க, அவன் நல்லா இருக்க கூடாது, அவனுக்கு அந்த வேலை கிடைக்க கூடாதுன்னு யோசிச்சாலே முடிஞ்சிச்சு, முடிச்சிட்டாங்க. அங்கேயே போய் பண்ணாதான் இல்லை, பார்த்தாலே முடிஞ்சிச்சு. புதிய ஏற்பாடு. யாரு தலைவர்? புதிய ஏற்பாடு. இன்னொன்னு சொல்லட்டுமா? பிறனை அவமதிக்கிறவன் கூட பாவம் செய்யறான். சி அப்படின்னு முடிஞ்சிச்சு. உன் டோனு முகஸ்துதி மாறுச்சுனாலே முடிஞ்சிச்சு. இதெல்லாம் நீங்க எப்ப கத்துப்பீங்க? ஒரு நாள் வரும், ஆவியான கூட நடக்கிற ஒரு நாள் வரும். சீனாலே அவர் கஷ்டப்படுவாருங்க. ஆவியானவர் ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் ஆவியானவர். என்ன வேணா பண்ணிடலாம், எந்த மனுஷனை வேணா ஃபோன் கால் பண்ணி டார்ச் ஆஃப் பண்ணி என்ன வேணா பேசி ஏமாத்திடலாம். ஆனா ஆவியானவர் போய் சாரி கேட்காத வரைக்கும் உங்ககிட்ட பேச மாட்டாரு. உண்மையா சொல்றேன், ஒரு சின்ன பாவத்தை கூட அவர் கண்ணு பார்க்காதுங்க. தேற்றரவாளன் ஏன் அவரை பத்தி நீங்க பேசக்கூடாதுன்னா, அவ்வளோ சென்சிட்டிவான மனுஷன், அவ்வளோ வந்து உங்களுக்காக பிதா கிட்ட பரிஞ்சு பேசுறதுக்கு எல்லா விஷயத்தையும் வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோட நிக்கிறதுனால தான் அவரை குறிச்சுதான ஒரே ஒரு தப்பான வார்த்தையும் அவர் ஏத்துக்க மாட்டார். மன்னிக்கப்படாதுன்னு பைபிள்ல சொல்லப்பட்ட ஒரே ஒரு இடம் அவரு தான்.